அனைவருக்கும் வணக்கம். சிறந்த தமிழ் பணி செய்து வரும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் ஆ பெரியசாமி. தமிழ் ஆசிரியராக நாமக்கல் நேஷனல் பப்ளிக் பள்ளியில் பணியாற்றி வருகிறேன். என்னுடைய அதிகாரம் நூற்றி ஒன்று, நன்றியில் செல்வம். நன்மை தராத செல்வம் எப்படிப்பட்டது என்பதை விளக்கும் ஒரு அற்புதமான கதையை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கதையை இப்போது நம்ம தொடங்கிடலாம். ஒரு அழகான கிராமம், மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு அழகான கிராமம். விவசாயம்தான் அந்த ஊர் மக்களின் முக்கியமான தொழில். அவ்வூரில் பெருஞ்செல்வந்தராக ராமசாமி பண்ணையார் வாழ்ந்து வந்தார். அவருக்கு என்று குடும்பம் இல்லை. அந்த ஊரில் அவருக்கு சொந்தமாக பல ஏக்கர் நிலமும் பெரிய நெல் கிடங்கும் இருந்தது. பண்ணையார் விளைச்சல் காசையும் அரிசி காசையும் கண்ணும் கருத்துமாக எண்ணுவதும் அவற்றை பெட்டியில் வைத்து பூட்டுவதும் அவருடைய அன்றாட வேலை. யார் வீட்டு விசேஷத்திற்கும் செல்ல மாட்டார். தன் வீட்டிற்கு யாரையும் அழைக்கவும் மாட்டார். ஒரு சமயம் பெருமழை பெய்து வெள்ளம் வந்தது. கூலி தொழிலாளர்களின் குடிசை வீடுகள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. அடுத்த நேர உணவுக்கு கையேந்தி நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது ஊர் மக்கள் பண்ணையாரை தேடி சென்று உதவி கேட்டனர். அதற்கு பண்ணையார், பணம் என்ன மரத்திலையா காய்க்கிறது, போங்கடா போய் வேலையை பாருங்கடா என்று விரட்டினார். பண்ணையாரின் பேச்சு ஊர் மக்களின் மனதை கனமாக்கியதோடு கண்களில் கண்ணீரையும் வர வைத்தது. சில வருடங்கள் உருண்டோடியது. பண்ணையாருக்கு வயதானது. உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அவரை பார்த்து கொள்ள யாரும் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் அவர் வைத்தியம் பார்த்தால் காசு செலவாகிவிடும் என்பதால் வைத்தியமும் பார்த்து கொள்ளவில்லை. தனிமையும் நோயும் அவரை வாட்டியது. தனக்கு யாரும் இல்லை என்பதை அவர் நினைக்கையில் கண்களின் ஓரம் கண்ணீர் கசிந்தது. அதுவே அவர் சிந்திய கடைசி கண்ணீர். பண்ணையார் மறைவுக்கு பிறகு ஊர் மக்கள் பேசிக்கொண்டனர், அவருடைய செல்வம் நடு ஊருக்குள் பழுத்த நஞ்சு மரம் போல யாருக்கும் பயன்படவில்லை என்று. நன்றி.